நேரமும் மனிதர்களுடைய இளமையும் ஒன்றுதான். இரண்டையும் மீட்டெடுக்க முடியாது. அந்த அளவிற்கு நேரம் மிகவும் முக்கியமானது. அந்த நேரத்தை பார்க்கக்கூடியது கடிகாரம். அந்த கடிகாரம் என்பது எல்லோர் வீட்டிலும் அவசியம் இருக்கக்கூடியது. இந்த கடிகாரத்திற்கும் பல பலன்கள் உண்டு. வீட்டில் கடிகாரத்தை வைக்க வேண்டிய திசையில்தான் வைக்க வேண்டும். அதுபோல் கையிலும் பெண்கள் மற்றும் ஆண்கள் கடிகாரத்தை அணிவதும் ஒரே கையில் அணிய மாட்டார்கள். ஏன் தெரியுமா? நேரம் பொன் போன்றது என்கிற பழமொழி நாம் செயல்பட வேண்டிய வழிகாட்டும் விளக்கமாக உள்ளது. நேரத்தை சரியாக பயன்படுத்தும் போது வெற்றியும் அதிர்ஷ்டமும் நம்மை தேடி வரும். இதை உணர்த்தும் ஒரு சின்னமாகவே கடிகாரத்தை காணலாம். கடிகாரம் நம் வாழ்வின் ஒவ்வொரு நொடிக்கும் அன்றாட நினைவூட்டலாக செயல்படுகிறது. அது டிக் டிக் என்று ஓடிக்கொண்டே நம்மை எச்சரிக்கிறது. இதுவே நம் செயல்களில் நமது புண்ணியங்களை பாதுகாக்கும் ஒரு சக்தியாக செயல்படுகிறது. ஒவ்வொரு கடிகாரமும் சற்று முந்தியோ பிந்தியோ நேரம் காட்டும். அதே போலவே மனிதர்களும் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். அவர்களை அவர்களது தன்மையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை நமது வழிக்கு கொண்டு வர முயற்சிக்கும் போது அது நம் முட்டாள்தனமாகவே மாறும். கடிகாரத்தை கிழக்கில் வைத்தால் அதிர்ஷ்டம் சேரும். கடிகாரம் வடக்கில் இருந்தால் உழைப்பில் முன்னேற்றம் கிட்டும். கடிகாரத்தை நேராக வைத்திருப்பதே அவசியம். சாய்ந்து கிடக்க கூடாது. உடைந்த கடிகாரம் இது எதிர்மறை சக்திகளை உருவாக்கும். உடைந்ததை வீட்டில் வைக்க வேண்டாம். கடிகாரத்தை பரிசளிக்கும் முக்கியத்துவம் என்னவென்றால், சுபகாரியங்களில் கடிகாரத்தை பரிசளிக்கும் போதோ அல்லது வாங்கும் நேரத்திலோ பரஸ்பர உறவுகளை நீடிக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. இன்றைய மொபைல் காலத்திலும் கைகடிகாரம் அணிவது அதிர்ஷ்டத்தையும் சுறுசுறுப்பையும் கொண்டு வருவதாக கருதப்படுகிறது. ஆண்கள் இடது கையில் அணிய வேண்டும், பெண்கள் வலது கையில் அணிய வேண்டும். பெண்கள் பெரும்பாலும் இடது கையில் கடிகாரத்தை அணிவார்கள். ஆனால் வலது கையில் அணியும் போது புது உற்சாகம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க முடியும் என்கிற தைரியம் உருவாகும். அதிர்ஷ்ட ரேகைகள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வாழ்க்கையில் புதிய சவால்களை எதிர்கொள்ள உதவியாக இருக்கும். ஆண்கள் இடது கையில் கடிகாரத்தை அணியும் போது அதிர்ஷ்ட சக்திகள் இயங்கும். இது அவர்களின் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். நேரத்தை உணர்த்தும் கடிகாரம் நமது அதிர்ஷ்ட சக்திகளை இயக்கும் ஒரு கருவியாக செயல்படுகிறது. அதனை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் நம்மை தேடி வரும். நேரம் என்பது முக்கியம். கடிகாரம் அதை சரியாக பயன்படுத்த தூண்டும் வழிகாட்டியாகும். அதனை சீராக கவனித்து பயன்படுத்துவோம். அதிர்ஷ்டத்தை நம்முள் ஈர்த்துக் கொள்வோம்.